இந்த நீங்கள் தெளிவு பண்ணுறீங்க, சாமானை எடுத்துகிட்டு வாங்கன்னு போட்டோம். நானும் இந்த அக்ஷபோக்கு தொழுதுட்டு போய் எல்லா இடமும் அலைஞ்சு போட்டு கடைசியாக சாமான் எடுக்கிற மாதிரி இல்லை. ஒவ்வொரு சாமானும் ஒவ்வொரு ஒரு இடத்துல இருக்குது. இப்போ அதை ஒவ்வொரு சாமானையும் எடுக்கிறதுக்கு ஒவ்வொரு இடத்துக்கு போகணும். இப்போ எனக்கு ஏழாவது சைக்கிள் ஓடி ஓடி ஏழாம தான் இப்போ வந்து இந்த உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் என்னன்னா கோவிக்கும், நீங்கள் கோவிக்கப்படாது. சாமான் வருவோம் போகும், எப்படியும் சாமான் எடுத்துக்கிட்டு வருவோம். ஆனால் இப்படி தான் ஒவ்வொரு சாமானையும் ஒவ்வொரு இடத்துல தேடி எடுக்கணும்.
மாமா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்ன மாமா கடும் டென்ஷன் ஆகிக்கிறீங்க காலத்துல, என்ன பிரச்சனை?
டென்ஷன்டா காலையிலிருந்து நான் இந்த அலையிறந்தான்.
என்னதுக்கு?
கல்யாணம் உண்டு, நம்மளோட மகளோட கல்யாணம் உண்டு. அதுக்கு சாமான் எடுக்கிறதுக்கு எடுக்கணும், பொட்டி எடுக்கணும், சட்டி எடுக்கணும், எல்லாம் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறதுனால தேடித்தான் எடுக்கணும்.
இவ்வளவுதான பிரச்சனை?
அது இதுக்கு இவ்வளவு சத்தம் போட்டா
நீங்க போனை கட் பண்ணுங்க, நான் தீர்வு சொல்றேன் உங்களுக்கு. இதே போல உங்களுக்கும் பிரச்சனை இருக்குதா?
சொல்லுங்க.
வீட்டுல திருமணம், வலிமா, குடும்ப ஒன்று கூடல், இதுக்கெல்லாம் வந்து நிறைய பொருட்கள் தேவைப்படும். வாடகைக்கு பொருட்கள் எடுக்கிறனாலும் ஒவ்வொரு பொருட்களை ஒவ்வொரு இடத்துல எடுக்கணும். அப்படித்தான் எடுத்தாலும் அந்த பொருட்களை நம்ம ஏற்றிட்டு போற டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை இருக்கும். இந்த கவலைக்கு நீங்க இடமே இல்லை. இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரே இடத்துல, அதாவது 3 in 1 என்று சொல்லக்கூடிய 3 விஷயங்கள் அடங்கியது ஒரே இடத்துல இருக்கு நம்ம FZ மார்க்கெட்டிங்ல. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத நான் ஒவ்வொன்றா சொல்ல போறேன். முதலாவதா நாங்க சொல்ல போற விஷயம் என்னன்னு சொன்னா, உங்களுக்கு தேவையான, அதாவது திருமணம், வலிமா, விசேட நிகழ்வுகள், குடும்ப ஒன்று கூடல்கள், இதுகளுக்கெல்லாம் தேவையான பாய் அரிக்கலாம், பிங்கான அரிக்கலாம், கோப்பை அரிக்கலாம், சகல தளபாடங்களும், அதையும் தாண்டி இன்னும் நிறைய லைட்ல இருந்து உங்களுக்கு தேவையான சகலதையுமே வந்து ஒரே இடத்துல நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இதுல என்ன எஸ்பெஷல் அப்படின்னு சொன்னா வந்து அந்த பொருட்களை எல்லாம் ஏத்தி இறக்க வேண்டிய கவலையே உங்களுக்கு தேவையில்லை. அவங்களே அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி அதை கொண்டு வந்து உங்களுக்கு தந்து அதே இடத்துல இருந்து அவங்க எண்ணி அதை எடுத்துட்டு போற வரைக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சோ நீங்க பயப்படவே தேவையில்லை. குறைஞ்ச டிரான்ஸ்போர்ட் கட்டணத்துல உங்களுக்கு வந்து இந்த விசேஷம் எல்லாமே நீங்க எடுக்கலாம். உங்களுக்கு கவலையே தேவையில்லை, காசை மட்டும் கொடுத்தா போதும். உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ஒரே இடத்துல நீங்க சொல்ற இடத்துல வந்து சேர்ந்துரும். நம்ம FZ மார்க்கெட்டிங்ல என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத இப்ப நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். நம்ம FZ மார்க்கெட்டிங்ல வந்து மாப்பிள்ளை உட்கார்ற சோபா செட்ல இருந்து உங்களுடைய நிகழ்வுகளுக்கு தேவையான பிங்கான், கோப்பை, கரண்டி, சட்டி, முட்டி, பாய், கதிரை, மேசை, ஃபேன், இது மட்டும் இல்லாம எல்லாமே இருக்குது. தண்ணி கோப்பையில இருந்து ஒரு சாப்பாட்டுக்கு தேவையான சகல பொருட்கள், அதே போல வந்து வாரவங்களை உட்கார்றதுக்கு வேணும்னா கதிரை இல்லைன்னா பாய், அதையும் தாண்டி நீங்க டென்ட் அடிக்கணும்னா அதுக்குரிய வசதிகளும் இருக்கு. பரல் செட்ல இருந்து எல்லாமே இருக்கு. இது எல்லாமே உங்களோட விஷய நிகழ்வுகளுக்கு தேவையானதுதான். காணாது உங்களுக்கு லைட்டு தேவைன்னா வெளிச்சமும் தருவாங்க, எல்லாமே இருக்குது. நீங்க எதுவும் யோசிக்க தேவையில்லை. உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கறத மட்டும் எத்தனை எத்தனை தேவைங்கிற லிஸ்ட்டை மட்டும் இவங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னு சொன்னா அவங்களே அந்த பொருட்களை எல்லாம் பத்திரமா கொண்டு வந்து நீங்க சொல்ற இடத்துல நீங்க உங்களோட குசினில தான் வைக்கணும்னா அங்கேயும் வைப்பாங்க. குசினில வச்சு எடுத்துட்டும் போவாங்க. அதை கழுகுறதுக்கும் உங்களுக்கு ஆள் தேவைன்னா அந்த ஆளையும் தருவாங்க. சகலதுக்குமே நீங்க எதுக்குமே யோசிக்க தேவையில்லை. நீங்க ஃபங்க்ஷனை மட்டும் ஆர்கனைஸ் பண்ணுங்க, சகல பொருட்களையும் வெப்சைட் மார்க்கெட்டிங்ல இருந்து எடுக்கலாம். எல்லாமே இருக்குது. சுருக்கமா சொல்ல போனா ஆடு வளர்த்தாட்டுற அளவுக்கு சகனம் வச்சிருக்காங்க. இனி எதுக்கு கவலை? எல்லாமே வந்து வெப்சைட் மார்க்கெட்டிங்ல இருக்கு. இதான் மாப்பிள்ளை செட்டாம்.
இப்போ வந்து மாப்பிள்ளை செட்டு, பெண் கூரை, மாப்பிள்ளை கூரைன்னு எக்கச்சக்கமான பேரை வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான செட்டில் தான் மாப்பிள்ளையை கொடுக்கணுமா, இதுதான் மாப்பிள்ளை செட்டா. நம்ம வெப்சைட் மார்க்கெட்டிங்ல வந்து இந்த மாப்பிள்ளை செட்டையும் நீங்க எடுக்கலாம். அது மாதிரி வந்து சகன் செட் இருக்குது, அதே மாதிரி வந்து சாப்பாட்டுக்குரிய செட் இருக்குது. இப்படி எல்லாமே செட் செட்டாவே வந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இந்த இடம் வந்து வெப்சைட் மார்க்கெட்டிங் இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொன்னா வந்து இந்த காத்தாங்குடியை பொறுத்தவரையில இருக்கிற இந்த முக்கியமான மண்டபங்கள் எல்லாம் இருக்கிற இடங்கள்ல இருந்து ஈஸியாக பொருட்களை நீங்க ஏற்றி எடுக்கக்கூடிய இடம் தான் இந்த வெப்சைட் மார்க்கெட்டிங் அமைஞ்சிருக்குது. ஏன்னா டெலிகாம் ரோட்ல வந்து இருக்கிறதுனால, டெலிகாம் ரோட்ல அதுவும் பீச்சுக்கு கிட்ட இந்த வெப்சைட் மார்க்கெட்டிங் இருக்கிறதுனால வளர்ச்சி வர இருக்கிற ஹால்களில் நீங்க ஏதாவது இவெண்ட்டுகள் செய்யறதா இருந்தா அல்லது உங்களோட நிகழ்வுகள் இருக்கிறதா இருந்தா நீங்க இலகுவாகவே நடந்து வந்து கூட நீங்க பொருட்களை எடுத்துட்டு போற அளவு தூரத்துல தான் இந்த வெப்சைட் மார்க்கெட்டிங் இருக்கு. ஆனா நீங்க அந்த அளவுக்கு கஷ்டப்படவும் தேவையில்லை. ஒரு கோலை பண்ணா போதும், அவங்களே டிரான்ஸ்போர்ட் வந்து செய்து தருவாங்க. உங்களுடைய வீடுகள்ல திடீரென்று ஜனாசா இடம்பெற்றுட்டு அப்படின்னு சொன்னா வந்து ஜனாசா வீடுகள்ல அவசரத்துல ஆளுக்கு ஒரு வேலையில நிப்பீங்க. இதுல படங்கு கட்டணும், லைட் எடுக்கணும், அதை கட்டணுங்கிற கவலையே உங்களுக்கு தேவையில்லை. வெப்சைட் மார்க்கெட்டிங் ஒரு கோல் போட்டீங்கன்னா போதும், அவங்களே வந்து லைட்டை கட்டி படங்கு தந்து படங்கையும் கட்டி உங்களுக்கு தேவையான கதிரைகள்ல இருந்து ஜனாசா வீட்டுக்கு தேவையான சகல தளபாடங்களையும் அவங்களே கொண்டு வந்து தருவாங்க. உங்களுக்கு தேவையான ஹெல்ப்பையும் அவங்களே பண்ணுவாங்க. படங்கு கட்டுறதா இருக்கட்டும், லைட் கட்டுறதா இருக்கட்டும், எல்லாமே அவங்களே செய்வாங்க. நீங்க அதுக்குரிய பேமெண்ட்டை மட்டும் கொடுத்தா போதும். சரி, வெப்சைட் மார்க்கெட்டிங் 3 in 1ல வந்து ஒன்று பார்த்துட்டு இப்ப நம்ம ரெண்டாவது விஷயத்தை பார்க்க போறோம். இந்த ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா வந்து உங்களுடைய வீடுகள்ல ஏதாவது கட்டிட வேலைகள் நடந்தா அல்லது நீங்க கட்டிட கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகள் செய்யக்கூடியவராக இருந்தா கட்டாயம் உங்களுக்கு நிறைய கட்டிட தளபாடங்கள் தேவைப்படும். உடைக்கிறது, கட்டுறது, தகர்க்கிறது, ஏறுறது, இறங்குறது, பூட்டுறது, கலட்டுறதுல இருந்து எல்லாமே சகலதுக்கு தேவையான சகல தளபாடங்களையும் வந்து நம்ம வெப்சைட் மார்க்கெட்டிங் எடுக்கலாம். வேற எங்கேயுமே இல்லாத நிறைய தளபாடங்கள் எல்லாம் வந்து அவங்க வச்சிருக்காங்க. கட்டட நிர்மாணத்துக்கு நீங்க யோசிக்கவே தேவையில்லை. ஒரு கோல் போட்டா போதும், சாமான அவங்களே ஏத்திட்டு வந்தும் தருவாங்க உங்களுக்கு. இங்க வந்து நீங்க எதிர்பார்க்காத எல்லா தளபாடமும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளவு சேவைகளோட இவ்வளவு பொருட்களையும் ஒரே இடத்துல எடுத்துக்கொள்றதுக்கு நீங்க வர வேண்டிய ஒரே இடம் வந்து FZ வாடகை கடை, அதாவது FZ marketing உடைய வாடகை கடை. இது வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா வந்து நம்ம காத்தான்குடி டெலிகாம் வீதியில அப்படியோ கடற்கரை நோக்கி வந்தீங்கன்னு சொன்னா தொங்கல்ல தான் இருக்குது இந்த FZ marketing உடைய வாடகை கடை. அது போல அவங்களோட இன்னொரு பிரான்ச் இருக்குது வந்து லேடிஸ் மார்க்கெட் ரோட்ல வந்து நெசவு நிலைய வீதியில அவங்களோட இன்னொரு பிரான்ச் இருக்குது. அவங்களோட தொலைபேசி இலக்கத்தை வந்து கீழே நாங்க வீடியோல போறோம். இந்த நம்பருக்கு நீங்க 24 hours கால் பண்ற நேரம் அவங்க உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க சொன்னா மட்டும் போதும், அதை எடுத்துக்கொண்டு வந்து நீங்க இருக்கிற இடத்துல டிரான்ஸ்போர்ட் வசதியும் வச்சிருக்காங்க. உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்க கொண்டு வந்து இறக்கி தந்து அவங்களே எடுத்துட்டு போவாங்க. சகல பொருட்களும் இருக்கு. நீங்க உங்களுடைய வலிமாவா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம், குடும்ப ஒன்று கூட இருக்கலாம், நண்பர்களோட பார்ட்டியாக இருக்கலாம், நைட் அவுட் போற வரைக்கும் நீங்க சமைக்கிறதா இருந்தா சமையலுக்குரிய பொருட்கள், நீங்க சாப்பாடு வைக்கிற அதுக்குரிய பொருட்கள் என்று சகல பொருட்களுமே வந்து ஒரே இடத்துல நீங்க எடுத்துக்கொள்ள இலகுவான ஒரு ஆப்ஷன் தான் FZ marketing. நாங்க சொன்ன அந்த FZ marketing வந்து 3 in 1க்குரிய ஓனர் வந்து இவர் தான். ஸோ வந்து ஒரு கோல் போட்டீங்கன்னா போதும், எல்லாமே உங்களுக்கு வந்து செய்து தருவாரு.
சகல விஷயங்களையும் உங்களுக்கு வாடகைக்கு தரது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான அந்த சப்போர்ட்டுகளையும் வந்து தருவார். கட்டி தரது, கழுவி தரது, சகலதுமே அவர் செய்து தருவார். ஸோ இவருக்கு கால் பண்ணுங்க. நாங்கள் கீழே போட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னு சொன்னாலே போதும், உங்களுக்கு சகல விஷயங்களும் ஒரு கோல்லையே நீங்கள் முடிச்சிடலாம். FZ marketing 3 in 1ல மூணாவது விஷயத்தை தான் இப்போ நாங்கள் சொல்ல போகிறோம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் வெளியூர்களில் இருந்து காத்தான்குடிக்கு பயணம் வருகின்ற போது அல்லது காத்தான்குடி இருக்கிறவங்க நீங்கள் ஏதாவது வலிமா அல்லது ஏதாவது விஷய நிகழ்வுகள் நீங்கள் செய்யணும்னா இடம் தேடுறீங்களா, அதுக்கான ஆப்ஷனும் எங்கள்கிட்ட இருக்கு. அதுக்கான ஆப்ஷன் தான் அப்துல்லா பீச் ரிசார்ட். இங்கே வந்து ஏசி இருக்குது, நான் ஏசி இருக்குது, ரூம்ஸ் இருக்குது. 24 ஹவர்ஸ் நீங்கள் கண்டக்ட் பண்ணலாம். உங்களுக்கான சரியான தெளிவான லொக்கேஷன்ல வந்து இது இருக்குது. இலகுவான லொக்கேஷன். கடற்கரையில இருந்து வந்தீங்கன்னாலும் சரி, நீங்க டெலிகாம் ரோட்ல தொங்கல இருந்து வந்தீங்கன்னாலும் சரி, இது வந்து உங்களுக்கு லேசான பாதையில் இருக்கு. அதாவது பிரதான வீதியில இருந்து 10 மீட்டர் அளவு தான் தூரம் இந்த இடத்துக்கு. நீங்க வாகனங்களை போடக்கூடிய சகல வசதிகளும் இருக்குது. நீங்க நிம்மதியா வந்து அந்த இடத்துல தங்கியிருந்து நீங்க வந்த வேலையை முடிச்சிட்டு போறதுக்கு சட்டப்படி இடம் ஒன்று நாங்க சொல்லியிருக்கோம். இப்ப அந்த இடத்தை இதுல பாருங்க. நம்ம அப்துல்லா பீச் ரிசோர்ட்டை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிம்மதியாக கடற்கரை ஓரத்துல நீங்க வந்து ஓய்வெடுக்கக்கூடிய சகல வசதிகளும் கொண்ட ஒரு இடம் தான் இது. நிறைய ரூம்ஸ்கள் இருக்குது, வந்து ஏசி ரூம் இருக்குது, நான் ஏசி ரூம் இருக்குது. அதே போல வந்து அழகான நீங்க வந்து சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா வந்து கவலையப்பட தேவையில்ல. அதுக்கு அழகான முறையில கிளீனா ஒரு கிச்சன் இருக்குது. அதே போல அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இப்படி எக்கச்சக்கமான வசதிகள் வந்து இந்த இடத்துல இருக்குது. கட்டணமும் குறைந்த கட்டணம் தான். ஆனா நிம்மதியாக நீங்க தங்கக்கூடிய ஒரு இடம் தான் இது. பீச் பக்கத்துல இருக்கிறதுனால நீங்க நடந்தே பீச்சுக்கு போய் தரலாம். அது மட்டும் இல்லாம இதுல வந்து இந்த ஹோலே ஒரு விசாலமான ஹோல் இருக்கு. நீங்க ஏதாவது இவெண்ட்டுகள் அல்லது ஒரு ப்ரோக்ராம்கள் நீங்க செய்யற அப்படின்னு சொன்னா வந்து இந்த ஹோல்லையே நீங்க செய்யலாம். இது கூடுதலாக வலிமா விசேஷமாக இருக்கலாம், அல்லது திருமணமாக இருக்கலாம், நீங்க தங்கிட்டு போறதுக்காக இருக்கலாம். இல்லைன்னு சொன்னா உங்களுடைய குடும்ப ஒன்று கூடல்களை கூட இந்த இடத்துல நீங்க செய்வதற்கு பொருத்தமான ஒரு இடம். அதே போல வந்து நீங்க நண்பர்கள் ஒன்று கூடணும், ஒரு நைட் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கூட இந்த இடம் மிச்சம் சூட்டபிளான ஒரு இடம் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லலாம் உங்களுக்கு. இதுல கீழே தெரியுற அந்த நம்பருக்கு நீங்க 24 ஹவர்ஸ் நீங்க கால் பண்ற நேரம் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கான இந்த இடத்தை நீங்க புக் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ வந்து இந்த அப்துல்லா பீச் ரிசோர்ட்டுக்கு மேல இருந்து தான் நாங்கள் இப்போ பேசிட்டு இருக்கிறோம். ஸோ இங்கே நின்றீங்கன்னு சொன்னால் வடிவா நாங்கள் பீச்சை பார்க்கலாம். அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட நிறைய மரங்கள் உள்ள இந்த அழகான ஒரு வியூ ஒன்றையும் நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கிறது. சரி, இந்த காணொலியில் நாங்கள் வந்து FZ மார்க்கெட்டிங்ல 3 in 1 3 option சொல்லியிருக்கிறோம். ஒன்று வந்து விசேட நிகழ்வுகளுக்கு தேவையான சகல வாடகை பொருட்களும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல உங்கள் கட்டிட நிர்மாணங்களுக்கு தேவையான சகல கட்டிட பொருட்களையும் நீங்கள் வாடகைக்கு எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல வந்து நீங்கள் தங்குறதுக்கான ஒரு ரிசோர்ட் ஒன்றுமே வந்து அவங்க தாராங்க. அந்த 3 ஆப்ஷனையுமே வந்து கீழே தெரியுற இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுற நேரம் 24 ஹவர்ஸ் வந்து அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. இந்த மூலமாக வந்து நீங்கள் இந்த 3ல எது வேணுமென்னாலும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதில் ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் வந்து எதுவாக இருந்தாலும் அவங்களே டிரான்ஸ்போர்ட் வசதியும் செய்து தரத்துக்கு தயாராக இருக்காங்க. ஸோ கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த சலுகைகளை நீங்களும் அனுபவிங்க. வீண் சிரமத்தை தவிர்த்து கொள்ள FZ மார்க்கெட்டிங்கை கால் பண்ணுங்க.